பூமி தோஷம் உனக்கிருக்கு புரியலை நான் கேடு. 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 அதை போக்க நீயும் சுற்றுச்சூழல் காக்கும் வழியை தேடு. அதை போக்க நீயும் சுற்றுச்சூழல் காக்கும் வழியை தேடு. காரு பஸ்ஸு பறந்து பறந்து கரியை கிளப்புது. காரு பஸ்ஸு பறந்து பறந்து கரியை கிளப்புது. அடி கடலோரம் வாழும் சனம் முழுக போகுது. அடி கடலோரம் வாழும் சனம் முழுக போகுது. சூரியனுக்கு மூன்றாம் இடம் நமது வீடுதான். சூரியனுக்கு மூன்றாம் இடம் நமது வீடுதான். இது சொந்த வீடு இல்லை, நமக்கு வாடகை வீடுதான். இது சொந்த வீடு இல்லை, நமக்கு வாடகை வீடுதான். வாழும் வரையில் பத்திரமாய் வச்சிருக்கணும். வாழும் வரையில் பத்திரமாய் வச்சிருக்கணும். பின்னே வருகின்ற தலைமுறைக்கு விட்டு செல்லணும். பின்னே வருகின்ற தலைமுறைக்கு விட்டு செல்லணும். நன்றி.